என் பெயர் பௌஷ்யா. நான் 9ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
என் பெயர் மோனிஷா. நான் 9ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
நமக்கு தேவைப்படும் சுத்தமும் சுகாதாரம் பற்றியும் பேசப் போகிறேன்.
நம் வீட்டின் வெளிப்புறத்தை மட்டும் சுத்தமாக வைத்திருத்தல் போதாது.
நம் வீட்டின் உட்புறமும் சுத்தமாக வைத்திருத்தல் வேண்டும்.
நமக்கு தேவையான பாத்திரங்களில் உள்ள தண்ணீரை மட்டும் இறுக்கமாக மூடி வைத்தல் வேண்டும்.
நமக்கு தேவையில்லாத தண்ணியை அப்புறப்படுத்துதல் வேண்டும்.
டெங்கு டெங்கு என்று சொல்கிறார்களே, அந்த டெங்கு கொசு எதிலிருந்து உருவாகின்றது தெரியுமா? நம் வீட்டில் நாம் வைத்திருக்கும் தண்ணீரில் இருந்துதான் உருவாகின்றது. நம்ப முடியவில்லை அல்லவா? ஆம், அதுதான் உண்மை.
சாக்கடையில் இருந்தோ கழிவு நீரிலிருந்தோ டெங்கு சிக்கன் குனியா நோய்கள் வருவதில்லை. நாம் பயன்படுத்தும் சுத்தமான தண்ணியிலிருந்துதான் டெங்கு சிக்கன் குனியா நோய்கள் வருகின்றன.
நாம் பயன்படுத்தும் பிளாஸ்டிக் டப்பா, உடைந்த மண்பானை, உடைந்த பிளாஸ்டிக் பொருட்கள் போன்றவற்றில் தேங்கியுள்ள தண்ணீரை சுத்தப்படுத்தி அப்புறப்படுத்துதல் வேண்டும். இதன் மூலம்தான் டெங்கு, சிக்கன்குனியா போன்ற நோய்கள் பரவுகின்றன.
நாம் பயன்படுத்தும் தண்ணீர் பாத்திரங்களை திறந்து வைக்காமல் மூடி போட்டு வைக்க வேண்டும். மூடி இல்லாத பாத்திரங்களை துணியால் இறுக்கி கட்டி வைக்க வேண்டும்.
டெங்கு, சிக்கன்குனியா, மலேரியா இந்த வகையான நோய்க்கெல்லாம் எப்படி வருதுன்னு நினைக்கிறீங்க? கொசுக்கள்ல இருந்து தாங்க. சரி, அந்த கொசுக்கள் எப்படி உருவாகுதுன்னு நினைக்கிறீங்க? தேங்கி இருக்கிற சுத்தமான தண்ணியில இருந்து தாங்க உற்பத்தி ஆகுது. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பானைகள், பிளாஸ்டிக் ட்ரம்கள், குடங்கள், மேல்நிலை தொட்டி, கீழ்நிலை தொட்டி இவை அனைத்திலுமே 4 நாள் 5 நாளுக்கு மேலே தண்ணி அடைச்சி வச்சிங்கன்னா கண்டிப்பாக கொசுக்கள் உருவாகுங்க. அதனால் வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரியான பாத்திரங்களை தேய்ச்சி கழுவி சுத்தம் செஞ்சு ஒரு நாள் காய வச்சு அதற்கு பிறகு தண்ணீரை நிரப்பி வைக்கலாம். டெங்கு, மலேரியா, சிக்கன்குனியா இந்த நோயெல்லாம் எங்கிருந்து வருதுன்னு நினைக்கிறீங்க? நீங்க யூஸ் பண்ற நல்ல தண்ணியில இருந்து தாங்க வருது. நம்ம வீட்டுல இருக்க பிளாஸ்டிக் குடம், ட்ரம், பானை இதுல இருக்கிற நல்ல தண்ணியில இருந்து தாங்க உருவாகுது.
உங்க வீட்டில் இருக்க ஏசி, ஃப்ரிட்ஜு, கார் ஷெட்ல இருக்க தேவையில்லாத டயர்கள், இதுல இருக்க தண்ணீர் மூலியமாவும் கொசுக்கள் உற்பத்தி ஆகும். உங்க வீட்டில் இருக்க மூடி உள்ள பொருட்களை மூடி வைங்க, மூடியே இல்லாத பொருளை துணியை போட்டு கட்டி வைங்க. இது மூலியமா கொசுவையும் ஒழிக்கலாம், நோயும் வராது. காய்ச்சல், தலைவலி, உடல்நல சோர்வு, மூட்டு வலி, கண்ணுக்கு பின்புறம் வலி, இதில் எது இருந்தாலும் உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு சென்று உடனடியாக சிகிச்சை பெற்றுக்கொள்ளவும்.
வணக்கம். மாண்புமிகு தமிழக முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் என்னை இந்த சேலம் மாநகராட்சியின் மேயராக அமர வைத்திருக்கிறார் என்றால் அதற்கு என்ன பொருள் என்று உங்களுக்கு தெரியும். மக்களுடைய அடிப்படை தேவைகளை புரிந்து தெரிந்து செயலாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த சேலம் மாநகர மக்களும் என்னை சேலம் மேயராக தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். சுத்தம் சுகாதாரம் நமக்கு மிக முக்கியமானது. சுத்தம் சோறு போடும் என்று சான்றோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். முதலில் நம்முடைய வீட்டை சுத்தமாக வைத்து கொண்டால் போதும், நம்முடைய வாசலை சுத்தமாக வைத்து கொண்டால் போதும், நமக்கு எந்த விதமான நோய்கள் வராது. இது மாதிரி தண்ணியெல்லாம் மூடி வைக்கணும். எந்த பொருளையும் மூடி வைக்கணும். உணவுப் பண்டங்களை எப்படி நான் பாதுகாப்பாக மூடி வைக்கிறோமோ அது மாதிரி மூடி வைக்கணும். அதிகாரிகள், நம்முடைய மருத்துவ அலுவலர்கள் மற்றும் சுகாதாரம் சம்பந்தப்பட்ட அத்தனை பேரும் சொல்லுகின்ற அந்த அறிவுரைகளை இப்போ நீங்கள் கேட்டிருப்பீங்க. இத்தனை அறிவுரைகள்னு சொல்கிறாங்கன்னா அதெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க, மறக்காமல். நிச்சயமாக நமக்கு எந்த விதமான உடல் பாதிப்போ நோயும் வராமல் பாதுகாக்க முடியும்னு உங்களுக்கு தாழ்மையோடு நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.